ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Aadithya Swarna Lakshmi பேசுறேன். இந்த பதிவு குரோதி வருடத்திற்குரிய கும்பராசி லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். கும்பராசிக்கு இந்த வருடம் எப்படிப்பட்ட சிறப்பான பலன்கள் நடக்கவிருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது, கும்பராசிக்கு ஜென்மசனியில் உழன்று கொண்டு அல்லல் பட்டு கொண்டிருக்கிறோமா, இந்த வருடம் நாங்கள் எப்படிமா சிறப்பாக கடக்கலாம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வர பகவான் அவர் ராசி அதிபதி தான். அதனால வந்து உங்களுக்கு நிறைய சோதனைகளை கொடுத்தாலும் காப்பாற்றுபவரும் அவரே. ஏன்னா சனியுடைய வீடு தான் ஒரு தொடர் போராட்டத்தை நடத்தக்கூடிய ராசின்லாம். ஒரு செயலை செய்து முடிக்கும் வரை ஊக்கமாக அந்த இடத்துலயே இருந்து அந்த காரியத்தை முடிக்கிற வரைக்கும் ஓய மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்படி இருக்கும்போது தான் சனி சிறப்பான பலன்களை தருவார். அதனால்தான் வந்து அவரை வந்து மெதுவான கிரகம்னோம். ஒரு சனி கொடுத்தால் தடுப்பவர் எவருன்னு கூட கேட்போம் இல்லையா? அப்ப எப்படி சனீஸ்வர பகவான் ஒருத்தருக்கு வந்து ஒரு நன்மையை செய்யணும்னா அவர் பார்ப்பாரு, தம்பி இதுக்கு பொருத்தமானான் தானா, அப்ப இவனுக்கு எவ்வளவு கொடுத்தாலும் வந்து அதை செய்யறானா. ஹரிச்சந்திரன் நாடகம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? அந்த கதை தெரியும் இல்லையா? ஒரு இவன் பொய் பேசுவானா, இவனுக்கு என்ன பண்ணலாம், இவன் எப்படி பேசாம இருக்கிறான் அப்படின்னு தானே அவருக்கு அவ்வளோ கஷ்டங்களை கொடுத்தாரு. அவ்வளோ பெரிய மகாராஜா ஒரு வெட்டியானாக சென்ற போது கூட அவர் வந்து அந்த தர்மத்தை மீறல. அதனால்தான் எல்லா தேவர்களும் இறங்கி வந்து அவருக்கு அருள் பாலித்தாங்க. அப்ப நம்ம ஒரு செயலை செய்து முடிக்கிறதுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ ஊக்கமாக உழைக்கிறோமோ இந்த காலகட்டமும் கும்பம் இன்பமாகவே செயல்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, கும்பராசியில பிறந்துட்டோம் எங்களுக்கு துன்பமா. நிறைய பேர் இந்த கமெண்ட் செக்ஷன்லலாம் போடுறீங்க. அதாவது உங்களுடைய என்ன நிறைய பிரச்சனைகள், எப்படி தொழில் செய்கிற இடத்துல, குடும்பத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல நிம்மதி இருக்கணும். என்ன சொல்லுவாங்க, வீட்டுல நிம்மதி இருந்தால் தான்ப்பா தொழில் செய்கிற இடத்துல போய் நான் நிம்மதியாக வேலை பார்க்க முடியும் அப்படின்னுவாங்க. அப்போ வீட்லேயே நிம்மதி இல்லைன்னும் போது தொழில் செய்கிற இடத்துல எப்படி இருக்கும்? இந்த காலகட்டம் என்ன பண்றாரு பார்த்தாரு குரு. உங்களுடைய பொறுத்த வரைக்கும் அவர் 2-11 கூடியவர். இந்த காலகட்டம் 4 என்ற சுகஸ்தானத்துக்கு வந்து அமருகிறார். அமர்ந்து அவர் என்ன பண்றாரு, 8, 10, 12 என்ற இடங்கள்லாம் பார்க்க போறாரு. இந்த குரு பெயர்ச்சி என்னம்மா எங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது செஞ்சிருமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, தொழில் செய்கிற அவருடைய சிறப்பு பார்வை வந்து எங்க விழுதுன்னா நம்மளுக்கு 8, 12 விழுது. இது வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம், நானே தான் கஷ்டப்படுறேன் குடும்பத்துல எல்லா வகையிலையும் அப்படின்றவங்களுக்கு உங்களுக்கு ஒரு துணை, ஒரு சப்போர்ட் எல்லாம் வந்து இது பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மாரல் சப்போர்ட் கிடைச்சிரும். அதுக்கப்புறம் வந்து தொழிலில் வந்து ஒரு நல்ல ஒரு இது வரைக்கும் ப்ரெஷரு, மேலதிகாரி உடன் பகிர்ந்து என்னென்னவோ பண்ணுறாங்க, என்னால் தாங்க முடியல, வேலையை விட்டுட்டு வந்துடலாமான்னு இருக்கின்றவங்க நீங்கள் போட்டிங்க இல்லையா ஒரு உழைப்பு, எதையும் எதிர்பார்க்காமல் ஒரு உழைப்பு போட்டிங்க இல்லையா, அதெல்லாம் பார்த்துட்டு அந்த மேலதிகாரிக்கு ஒரு மாதிரி ஆயிடுவார். இவ்வளோ கஷ்டத்தில் மனுஷன் இந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கானே அப்படின்ட்டு தொழிலில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸு, ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். வெளிநாட்டுக்கும் செல்வீங்க. ஏன்னா அந்த 45 வயதுக்கு மேலே இருக்கவங்களாம் ரெண்டாவது ரவுண்டாக இருக்கும். அவங்களுக்குலாம் ஒரு தொழிலில் ஒரு நல்ல ஒரு பேரை நிலைநாட்டியக்கூடிய ஒரு சிறப்பான நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழிலில் மாற்றம் இருக்கும். அது ஊர் மாற்றம், இடமாற்றம் எல்லாம். இது வரைக்கும் ஏழரை சனியில் நான் வந்து வீடு மாற்றணும், எனக்கு வந்து வீடு சரியில்லை, எதையாவது ஒரு மாற்றம் இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வீடு மாற்றம் நடக்கும். வண்டி வாகனங்கள்லாம் ஒரு லோன் எடுத்து அதை வந்து பழுது பார்த்து கொள்வது. அதே போல் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவது. அதே போல் பெண்களாக இருந்தால் ஒரு சிலர்லாம் தங்கத்தில் முதலீடு செய்வது. அதே போல் சுப காரியம், சுப பேச்சுவார்த்தைகளுக்கான ஒரு விரயம். உங்களை பொறுத்த வரைக்கும் பணத்துக்கு சொந்தக்காரர், ஏன்னா அவர் தான் லாபாதிபதியும் குடும்பாதிபதியும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அவர் நாடு என்ற இடத்துக்கு போயிட்டார். பணம் வர்றதுனால கொஞ்சம் ஒரு பக்கம் ஒரு பிரச்சனை குறையும். குடும்பத்துல ஏற்கனவே 2ல ராகு இருக்கார், அதனால நம்ம வாயே திறக்கக்கூடாது. கருத்து ஒரு வார்த்தை 10 வார்த்தை கேட்டாலும் ஒரு வார்த்தையை தான் சொல்லணும். அதே போல குடும்ப உறவுல சப்போர்ட் கிடைக்கல செய்யலன்ட்டு நம்ம சோர்ந்து உட்கார்ந்து புலம்பக்கூடாது. நேரம் அப்படி இருக்குது, அதனால யாரும் புரிஞ்சுக்கலன்னு நம்ம கவலைப்படக்கூடாதுன்னு கடந்து வந்துடணும். அதனால ஒரு பார்வை உங்களை வந்து எந்த பிரச்சனையையும், அது ஒரு பொருளாதார பிரச்சனையும் பண பிரச்சனையும் இல்லை குடும்ப உறவுகளை பிரச்சனையும் எல்லாற்றையும் சமாளித்து வரலான்ற ஒரு தன்னம்பிக்கை கொடுத்துரும். இது வரைக்கும் தாய் வழி தந்தை வழி உறவுகளில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தந்தை வழி உறவுகளுடன் இருந்த பிணக்குகள் நீங்கி தந்தை வழி உறவு மூலம் ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைப்பது. தந்தையால் உங்களுக்கு, என்னால் தந்தைக்கு அப்படின்னு தந்தை மூலயமா எனக்கு ஒரு பெனிஃபிட், எங்கள் அப்பா செஞ்ச புண்ணியம்ப்பா இப்போ ஏதோ எனக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைச்சது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இதெல்லாம் நடைபெறுவது. அதே போல் குழந்தை பிறப்புக்கெல்லாம் ஒரு சிலர்லாம் வைத்தியம் பார்த்து கொண்டிருப்பாங்க. அதெல்லாம் வந்து ஒரு சிலருக்கு நல்லா ஒரு கிளிக் ஆகி ஒரு குழந்தை பிறப்புக்கான ஒரு செயல்பாடுகள்லாம் நடப்பது, இதெல்லாமே ரொம்ப இருக்கும். என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும். அதிகப்படியாக முதலீடு செஞ்சு ஒரு தொழிலில் வந்து அகலக்கால் வைக்கக்கூடாது. அதே போல் புதிய விஷயங்களை தெரியாத விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது. மூன்றாவது நபர் தலையீடுலாம் குடும்பத்தில் இருக்கக்கூடாது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கணும். உணவு பழக்க வழக்கங்கள்ல கவனம் இருக்கணும். அதே போல் இந்த எண்ணெய், மசாலா, புளிப்பு, காரம் இந்த உணவுகள்லாம் தவிர்த்துக்கணும். நடைப்பயிற்சி ஒரு 24 ஹவர்ஸில் 1 மணி நேரம் நடைப்பயிற்சி. இதை வந்து சொல்லுவோம், நீங்கள் நடைப்பயிற்சி நடைப்பயிற்சின்றீங்க. அந்த நடைப்பயிற்சியை நடந்த பிறகு உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க. என்னென்னா அந்த மன அழுத்தம் குறைந்துரும். இந்த ஜென்மத்திலேயே இருக்கிறார் இல்லையா சனி, ஒரு மன அழுத்தம் அது எங்கிருந்து தான் வரும்னு தெரியாது. வாய் விட்டு கதறி அழணும் போல இருக்கும். அதுவும் இந்த ராகுவின் நட்சத்திரமான சதயத்துல இப்ப சனீஸ்வர பகவான் சென்று கொண்டிருக்கிறாரு. அவங்களெல்லாம் கேட்டு பாருங்க, அந்த சகோதர சகோதரிகள் படுற கஷ்டம்லாம் எண்ணிலடங்கா அப்படின்னு சொல்லிடலாம். அதுவும் இந்த செவ்வாயெல்லாம் இப்போ உச்சமாக இருக்கிற நேரத்துல உடலும் பாதிக்கப்பட்டிருக்கும். வண்டி வாகனங்கள்லாம் ரொம்ப கவனமா போகணும். உடல் ஆரோக்கியம் இன்னும் நீங்க ஒரு மே 1 வரைக்கும் அடுத்தது செவ்வாய் ராகு கூடலாம் போய் சேருவார். அப்போ உடல் ஆரோக்கியத்தில், உணவு பழக்க வழக்கங்களில், எல்லா விஷயங்களையுமே வயதானவர்களாம் ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணும்போது ரொம்ப சிறப்பு. காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஒரு 9க்குள்ளே எடுத்துடணும். மத்தியானம் வந்து ஒரு 2 o'clockக்குள்ளே எடுத்துடணும். நைட்டு வந்து 7:30க்குள்ளே முடிச்சிடணும். அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் அதே போல் ஒரு 8 மணிக்கு நீங்கள் சாப்பிட்ற மாதிரி வச்சுக்கும் போது தான் உங்களை உடல் ஆரோக்கியம் சிறப்படும். உறவுகள்கிட்ட நிறைய விட்டு கொடுத்து போயிடுங்க. இந்த காலகட்டம் நேரம் அப்படி இருக்குது, உறவுகள்லாம் புரிஞ்சுக்கலன்னு வருத்தப்படக்கூடாது. இதுவும் கடந்து போகும், மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லலாம். வெளிநாட்டு வேலை வாய்ப்பெல்லாம் கிடைச்சா தாராளமாக போய்க்கொள்ளுங்க. மாற்றம் உண்டுன்னு சொல்லியாச்சு. எந்த வகையில் மாற்றம் வந்தாலும் இறைவனுக்கு நன்றி சொல்லிட்டு அதை கடந்து போடுங்க. மாணவர்களுக்கு வெளிநாட்டு கல்வி, அதற்கான ஒரு லோன் கிடைப்பது, இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். திருமணம் வந்து இப்போ செஞ்சாலும் சரி, திருமண உறவுல இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை. கலத்திரத்தின் உடல்நல ரொம்ப கவனம் தேவை. அதே போல் குடும்ப உறவுகளுக்கான ஒரு மருத்துவ செலவு. இப்படி இந்த இக்கட்டான சூழ்நிலை வந்து கடந்து வரக்கூடிய தைரியத்தை இந்த குரு பார்வை கொடுத்துரும். எப்படி தொழிலில் கொஞ்சம் சாதுரியமாக நம்ம கடந்துறோம். யூக வணிகங்கள் எல்லாம் கொஞ்சம் முதலீடு செய்வதில் கொஞ்சம் கவனம் தேவை. இந்த குருவானவர் உங்களுக்கு என்ன சொல்ல போறாரு, நன்மை தீமை ரெண்டும் கலந்தே வரும். தசாபதிகள்லாம் சிறப்பாக இருக்கும்பொழுது இந்த காலகட்டம் தொழிலில் நம்ம வந்து ஒரு நிலையை அடையணுன்ற கொள்கை உறுதியோடு உழைப்பில் நீங்கள் கவனத்தை செலுத்தும் பொழுது குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளையும் எளிதாக கடந்து வந்துடலாம். நிறைய மெடிடேஷன் யோகாலாம் பண்ணுங்க. இந்த காலகட்டம் கும்ப ராசி லக்னக்கார அன்பர்கள் இந்த பலன்கள்லாம் ரெட்டிப்பாக்கி கொள்வதற்கு கோளறு பதிகம், பச்சை பதிகம் இதை வந்து தினமும் படிக்கணும். சனிக்கிழமைகளில் வந்து கோளறு பதிகமும் பச்சை பதிகமும் படித்து கொண்டு வருவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த ஹரிச்சந்திர மகாராஜா படம் பார்க்கறது, நளன் தமயந்தி கதை கேட்கறது, இதெல்லாமே இதற்கு ஒரு பரிகாரங்கள் இந்த ஏழரை சனியில வந்து. ஏன்னா அந்த ஏழரை சனி பிடிக்கிற காலத்தால் தான் இதில் வந்து உங்களுக்கு வந்து இது ஒரு நகைப்புக்காக கூட சொல்லலை, அந்த படம் பார்க்கும்பொழுது அந்த தாக்கம் குறையும். நளன் தமயந்தி கதை படிக்கும் பொழுதும் வாய்ப்பிருப்பவர்கள் திருச்செந்தூர் சென்று வாருங்கள். ஏன்னா வள்ளல் அங்கே வந்து செந்தில் ஆண்டவனாகவும் சண்முகநாதனாகவும் ஜெயந்திநாதனாக இருந்துதான் வந்து அவர் சூரனை சமாரம் செய்து கொள்கிறார். இந்த குடும்ப உறவுகளில் இருக்க அந்த பிரச்சனைகள்லாம் தீர்றதுக்கு, உறவுகள் சுமூகமாக இருப்பதற்கு வள்ளி தெய்வ யானையுடன் இருக்கக்கூடிய முருகருக்கு எப்பொழுதும் வெள்ளிக்கிழமைகளில் நெய் தீபம் போடுங்க. அதே போல் பன்னீர் ரோஜா மாலை வாங்கி சாற்றுங்க. உங்கள் குடும்ப உறவுகளில் இருக்கக்கூடிய மனக்கசப்புகளும் நீங்கி இல்லறம் நல்லறமாகவே கும்பம் இன்பமாக வாழும் காலமும் இந்த காலகட்டங்களில் நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் எதிர்கால வாழ்க்கைக்கு முயற்சி பண்ணனா நல்லா ஊக்கமுட உழைங்க, உங்களுக்கான உதவிகள் தானாக வந்து சேரும். கும்பம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம், மன அழுத்தம் வந்து வைத்துக் கொள்ளக்கூடாது, அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ராகுவின் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இதை திருப்பி இங்கே வந்து உங்களுக்கு கோடிட்டு காட்டுகிறேன். அனைத்து பிரச்சனைகளும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கிடைச்சிரும். அதனால மன வருத்தம் வேண்டாம், கலக்கம் வேண்டாம். கும்பராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைய என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். மாற்றுத்திறனாளிகள், ஏழை எளியவருக்கு நிறைய அன்னதானம் பண்ணுங்க. அன்னதானம் பண்ண பண்ண உங்க கர்மா குறைஞ்சிரும். குடும்ப கடமைகளை எவன் ஒருத்தன் சிறப்பாக செய்யறானோ அவர்களை வந்து சனீஸ்வர பகவான் ஒன்றுமே செய்வது கிடையாது. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பெற்றோருக்குரிய கடமை, குடும்ப உறுப்பினருக்குரிய கடமையை கரெக்டாக செய்யும் பொழுது அப்படின்னு ஆச்சு. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். கும்பராசி அன்பர்கள் நிறைய தான தர்மம் செய்யுங்க. வாயில்லா பிராணிகள், மாற்றுத்திறனாளிகளுக்கு அவங்க வாழ்க்கை முன்னேறுவதற்கு உதவி செய்யும் போது சனீஸ்வர பகவான் பிரீத்தியாகி அதிகப்படியான நற்பலன்களை செய்வார். கும்பம் அதிக விழிப்புடனும் கவனமாகவும் இந்த காலகட்டத்தை கடந்து வரும்போது அபரிமிதமான பலன்களை சிறப்பாக பெற்றுக்கொள்ளலாம். இறை வழிபாட்டுடன் இந்த காலகட்டத்தையும் திறம்பட கடந்து வந்துடலாம். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும். தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்துக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். நற்பவி நற்செழி.